பொதுவாக சில சீரியல் கில்லர்ஸ் படமெல்லாம் பார்க்கும்போது அதில் வர சில கொலைகள் இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு நம்மளை பயப்பட வச்சுருக்கோம். பட் இதெல்லாம் வெறும் சினிமா தானே, நிஜத்தில் இப்படி நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினச்சி சாதாரணமாக விட்டுருப்போம். ஆனால் சீரியல் கில்லர்ஸ் மூவிலெல்லாம் காட்டுற மாதிரி ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லை, பல கொலையில பண்ணி ஒட்டுமொத்த கேரள மக்களையும் நடுநடுங்க வச்சு வந்த மொட்ட நவாஸ். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூன் ஆறு, கேரளாவில் இருக்க கொல்லம். அன்னைக்கு நைட் சரியாக மணி ஒன்றரை இருக்கும். கொல்லம் எஸ்பி ஆஃபீஸ் ஃப்ளைஓவருக்கு கீழே ஒரு நபர் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறதா போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. அந்த டைம் போலீஸ் என்ன நினச்சாங்கன்னா, ரோட் சைடில் இருக்க பாலத்துக்கு கீழே கொலை நடந்திருக்குன்னா பிளான் பண்ணி வர வச்சு கொன்றிருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க. பட் சம்பவ இடத்துக்கு போய் அந்த உடலை பார்த்த போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏன் இப்படி நடந்துச்சுன்னு அவங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு காரணம், அந்த இடத்துக்கு போன உடனே போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இது பிளான் பண்ணி கொலை செய்யப்பட்டது இல்லைன்னு. ஏன்னா அங்கே இறந்து கிடந்தது ரோட் சைடில் வாழ்ந்துட்டு வந்த ஒரு வயசான நபர். அவரை யாரும் தலை மேலே கல்லை போட்டு கொடூரமாக கொன்றிருக்காங்க. இவரையும் இப்படி கொல்லணும்னு நினச்சி போலீஸ் விசாரணை ஸ்டார்ட் பண்ணுறக்குள்ள அடுத்த நாள் சேம் பேட்டர்னில் வேற ஒரு இடத்துல இதே மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கு. இந்த டைம் ஒரு கடையோட வராண்டால படுத்திருந்த அப்புக்குட்டிங்கிற நபர் மேலே யாரோ கல்லை போட்டு கொன்றிருக்காங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து பல கொலைகள் நடந்திருக்கு. கொல்லம் பகுதி சுற்றி சாலையோரங்களை வசிக்கிறவங்களே, வீட்டுக்கு வெளியே தூங்குறவங்களே நடுநடுங்க வச்ச சீரியல் கில்லர் தான் மொட்ட நவாஸ். கடைசியாக போலீஸில் சிக்கின அவன் போலீஸ் விசாரணையில் ஏன் கொலை பண்ணதை ஒரு காரணம் சொல்லியிருக்கான். இதெல்லாம் ஒரு காரணமான போலீஸ் அவனை வெளுத்து விட்டுருக்காங்க. ஒட்டுமொத்த கேரளா மக்களையும் பயத்திலே வச்சிருந்த ஒரு கொடூர சைக்கோ கில்லரான மொட்ட நவாஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கேரளாவில் இருக்க கொல்லம்ல ஒரு ஏழை குடும்பத்தில் நவாஸ் பிறந்திருக்கான். நவாஸோட பேரண்ட்ஸ் நவாஸை கவனிக்காமல் அடிக்கடி அவங்களுக்குள்ளேயே சண்டை போடுறத வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் நவாஸோட அப்பா நவாஸையும் அவனோட அம்மாவையும் தனியாக விட்டுட்டு போயிடுறாரு. குடும்ப வறுமை காரணமாக நவாஸோட அம்மா நவாஸை வீட்டில் தனியாக விட்டுட்டு வேலைக்கு போயிருக்காங்க. அந்த டைமில் யாருமே கவனிக்க இல்லாமல் தனியாக இருந்த நவாஸ் ஒரு விதமான அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கான். ஒரு நாள் நவாஸ் தன்னோட நண்பர்கள் கூட பாதி வேலை முடிஞ்ச ஒரு கட்டடத்துக்குள்ளே விளையாடிட்டு இருந்திருக்கான். அந்த விளையாட்டில் தெரியாமல் கீழே விழுந்த நவாஸ்க்கு தலையில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு. அப்போ இருந்து நவாஸோட தலைமுடி வளர்ச்சி சரியாக வளராமல் போயிருது. முடியில்லாத தோற்றத்தில் இருந்த நவாஸை அப்போ எல்லாரும் மொட்டை நவாஸ்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி கூப்பிடுறது நவாஸை மேலும் மனதளவில் பெருசாக பாதிச்சிருக்கு. எதுலேயும் சரியான கவனம் இல்லாமல் கிடைக்கிற வேலைக்கு போகிறது, தனிமையில் இருக்கிறது தன்னோட இளமை பருவத்தை கழிச்சிருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே வேலைக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்த நவாஸ் ரோட் சைடில் தூங்குறவங்க கிட்ட இருந்து பணத்தை திருடலாங்கிற முடிவுக்கு வந்திருக்கான். அவன் நினைச்ச மாதிரியே பல நாட்கள் இதே மாதிரியே திருடி வாழ்க்கையை ஓட்டிட்டு வந்திருக்கான். இன்னொரு பக்கம் போதைக்கு அடிமையாகி இருந்த நவாஸ் போதைப் பொருளை போட்டுட்டு எட்டு மணிக்கே தூங்குறத வழக்கமாக வச்சிருந்திருக்கான். ராத்திரி எட்டு மணிக்கெல்லாம் தூங்குறவன் எப்படி திருடுவான்னு கேட்டால் அவன்கிட்ட ஒரு பிளான் இருந்திருக்கு. எட்டு மணிக்கே போதையாகி தூங்குற நவாஸ் நடுராத்திரி எந்திரிச்சு போய் ரோட் சைடில் தூங்குறவங்களா பார்த்து அதில் கொஞ்சம் வயசு அதிகமாக இருக்கவங்கள செலக்ட் பண்ணி கைவரிசை காட்டுறதை வழக்கமாக வச்சிருந்திருக்கான். ஒருவேளை அவன் திருடும்போது யாராச்சும் பார்த்துட்டாலோ எந்திரிச்சிட்டாலோ மனநிலை சரியில்லாத மாதிரி ஆக்ட் கொடுத்து எஸ்கேப் ஆயிடுவான். கிட்டத்தட்ட வில்லன் படத்தில் வர மாதிரி. வெறும் திருட்டாக இருந்தது கொலையாக மாறினது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூன் ஆறு அன்னைக்கு தான். அன்னைக்கு கொல்லம் எஸ்பி ஆஃபீஸ் ஃப்ளைஓவருக்கு கீழே ஒரு அறுபத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர்கிட்ட இருந்து திருடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான். பட் அந்த பெரியவர் இடையிலே எழுந்திரிச்சிட்டதால பயந்து போன நவாஸ் பக்கத்துல இருந்து ஒரு கல் எடுத்து கொஞ்சம் கூட இறக்கமே பார்க்காம அந்த பெரியவர் தலையில போட்டே கொன்றிருக்கான். இதனால் அந்த பெரியவர் சம்பவ இடத்துல இறந்து போயிடுறாரு. அந்த டைம் ஒரு கொலை பண்ணிட்டோமோங்கிற பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் மொட்டை நவாஸ் மைண்டில் வேற ஒரு எண்ணம் ஓடி இருக்கு.
அந்த எண்ணம் தான் அடுத்த சில மாதங்களுக்கு கொல்லம் மக்களை பயத்திலையும் போலீஸை சுத்தலையும் விட்டுருக்கு. இத்தனை நாள் திருடிட்டு போயிட்டு இருந்த நவாஸ் இதுக்கப்புறம் இனிமேல் கல்லை போட்டு கொன்னுட்டு திருடலான்னு முடிவு பண்ணியிருக்கான். இந்த யோசனையை தாமதிக்காமல் அடுத்த நாளே செஞ்சு பார்த்துருக்கான். ஜூன் ஏழு அப்புக்குட்டன்கிற நபர் அவர் வேலை பார்க்குற கடைக்கு வெளியே படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அவர் நல்லா அசந்து தூங்குறத பார்த்த நவாஸ் அவர் பின் கழுத்திலே கல்லை தூக்கி போட்டிருக்கான். இதனால முதுகுத்தண்டு உடைஞ்சு அந்த இடத்துலயே பரிதாபமாக இறந்திருக்காரு அப்புக்குட்டன். இதை கேள்விப்பட்ட போலீஸ் அப்பவே முடிவு பண்ணிடுறாங்க, இது சாதாரண கொலையும் இல்லை, அதே மாதிரி இது நிற்க போகிறது இல்லைன்னு. ஏன்னா கொலைகாரன் எந்த ஒரு மோட்டிவ் இல்லாமல் பார்க்குறவங்களெல்லாம் கொல்லக்கூடிய ஒரு சைக்கோ. ஸோ கொல்லம் ஃபுல்லாக நைட் டைமில் ரோந்து பண்ணி அதிகப்படுத்தியிருக்காங்க. சாலையோரங்களில் இருக்க மக்களுக்கு பெரிய பயத்தை கொடுத்துருக்கு இந்த கொள்ளை சம்பவங்கள். இந்த கேஸில் ரொம்ப வித்தியாசமான விஷயம் என்னென்னா, ரெண்டாவது கொலை பண்ண அடுத்த நாளே மொட்டை நவாஸ் போலீஸ்கிட்ட சிக்கியிருக்கான். ஜூன் எட்டு, அதாவது ரெண்டாவது கொலைக்கு அடுத்த நாள், Kollam city commissioner V Sugan, S I inspector பிரசன்னான்னு மூணு பேர் ரோந்து பணியில் இருந்திருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் சுற்றிட்டு இருந்த மொட்டை நவாஸை பார்த்துருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே மொட்டை நவாஸ் மனநிலை சரியில்லாத மாதிரி ஆக்ட் கொடுத்துருக்கான். இங்கே தான் அந்த போலீஸ் மிகப்பெரிய தப்பு பண்ணிடுறாங்க. போலீஸ் என்ன நினச்சாங்கன்னா, மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்காரு, அந்த சீரியல் கில்லர் கையில் இவர் மாட்டினார்னா கண்டிப்பாக அவன் கொன்றுவான்னு திருவனந்தபுரத்தில் இருக்க ஒரு மனநல காப்பகத்துக்கு மொட்டை நவாஸை அனுப்பி வச்சிருக்காங்க. பட் அவங்களுக்கு அப்போ தெரியாது அவங்க அனுப்பி வைக்கிறதே ஒரு சீரியல் கில்லரை தாங்கிறது. கொஞ்ச நாளைக்கு எந்த கொலையும் இல்லாமல் கொல்லம் சிட்டி அமைதியாக இருந்திருக்கு. பட் அந்த அமைதி ரொம்ப நாளுக்கு நிலைக்கல. ஜூன் பதினெட்டு முதல் கொலை நடந்த எஸ்பி ஆஃபீஸ் ஃப்ளைஓவருக்கு கீழே பொன்னன்குமார்ங்கிற நபர் மேலே யாரோ தலையில் கல்லை போட்டு கொன்னதாக போலீஸ்க்கு தகவல் வந்திருக்கு. இது மூணாவது கொலை. அடுத்து ஆகஸ்ட் மூணு தங்கப்பன்கிற நபர் பஸ் டிப்போ ஷெட்டுக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. சேம் பேட்டர்னில் அவரும் கொல்லப்படுறாரு. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொலை. கொல்லம் சின்ன கடைங்கிற பிளேஸில் ஒரு கட்டட வேலை நடந்துட்டு வந்திருக்கு. அந்த கட்டட வேலை செய்ய வந்த குழுவில் இருந்த சுதர்சன்கிற நபர் நைட்டு வேலை முடிஞ்சதும் அந்த கட்டடத்துக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. இங்கேயும் வந்திருக்கான் மொட்டை நவாஸ். சுதர்சன் மேலே கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாமல் அவர் தலை மேலேயே ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டு கொன்றிருக்கான். இப்போ கொல்லம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கேரளா போலீஸும் தேடுதலையும் விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஆனால் போலீஸ்கிட்ட இருக்கிறது ரெண்டே க்ளூ. ஒன்று, கொல்லப்படுற எல்லாருமே சாலையோரங்கள் படுத்திருந்த அப்பாவி பொதுமக்கள். இன்னொன்று, கொலை நடந்த இடங்கள்ல எல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் சுற்றிட்டு இருந்ததாக சில பேர் பார்த்ததா போலீஸ்கிட்ட தகவல் சொல்லியிருக்காங்க. மனநிலை சரியில்லாதவருங்கிறத கேள்விப்பட்ட உடனே அந்த ரெண்டாவது கொலை முடிஞ்ச உடனே ரோந்து பணியில் இருந்த மூணு போலீஸ்க்கு ஞாபகம் வந்தது மொட்டை நவாஸ் தான். உடனே திருவனந்தபுரத்தில் இருக்க மனநல காப்பகத்துக்கு கால் பண்ணி மொட்டை நவாஸ் அங்கே இருக்கானான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் டாக்டர்ஸ் தரப்பில் நீங்கள் அனுப்பின பேஷண்ட்டோட மனநிலை ரொம்ப நல்லா இருந்தனால ரெண்டாவது நாளே அவரை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு தான் சொல்லியிருக்காங்க. போலீஸ் உடனே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க மொட்டை நவாஸ் தான் கில்லருங்கிறத. ஏன்னா மொட்டை நவாஸ் காப்பகத்தில் இருந்த டைமில் மட்டும் கொலை நடக்காமல் இருந்திருக்கு. ஸோ தேடுதல் வேட்டை ரொம்பவே தீவிரமாக இருக்குது. இந்த டைம் கொலை நடக்காட்டியும் கொலை முயற்சி நடந்திருக்கு. மொட்டை நவாஸ் மேலும் ரெண்டு பேர் மேலே தலையில் கல்லை போட்டு கொல்ல முயற்சி பண்ணியிருக்கா. பட் அதிர்ஷ்டவசமாக அவங்க தப்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பெரிய தேடுதல் வேட்டைக்கு அப்புறமா நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்னைக்கு மொட்டை நவாஸ் கைது செய்யப்பட்டிருக்கான். முதல்ல போலீஸ் விசாரணைக்கு கோஆப்ரேட் பண்ணாமல் மனநிலை சரியில்லாத மாதிரி ஆக்ட் கொடுத்துருக்கான். அப்புறம் போலீஸ் செல்லுக்குள்ளே வச்சு அவங்க ஸ்டைலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்த உடனே விசாரணைக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்கான். பட் எல்லாரும் நினச்ச மாதிரி மொட்டை நவாஸ் அஞ்சு கொலைகள் பண்ணலை. ஏற்கனவே ரெண்டு கொலைகள் பண்ணி நாலு வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அஞ்சு கொலைகள் ரெண்டு கொலை முயற்சின்னு குற்றம் உறுதி செய்யப்பட்டு கடைசியில் மொட்டை நவாஸ் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கான்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூன் ஆறுலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் தொடர்ந்து கொலைகள் செஞ்ச சீரியல் கில்லரான மொட்ட நவாஸ் இறுதியாக கைது செய்யப்பட்டுட்டான். மொட்ட நவாஸ் கேஸ்லேயும் சரி, பெரும்பாலான சீரியல் கில்லர்ஸ் படங்கள்லேயும் சரி, ஒரு சீரியல் கில்லர் உருவாகிறதுக்கு காரணம் அவங்களோட சின்ன வயசில் பேரண்ட்ஸால் சரியான கவனிப்பு இல்லாமல் போகிறது தான். அதே மாதிரி இன்னொரு பக்கம் சின்ன வயசில் கேலி கிண்டல் மாதிரி செயல்கள்னால மனதளவில் பாதிக்கப்பட்டு இப்படி ஆயிடுறாங்க. சில நேரங்களில் போதை பழக்கங்கள்னாலே சீரியல் கில்லர்கள் உருவாயிருக்காங்க. இதனால் பாதிக்கப்படுறது என்னவோ எதுவும் தெரியாத அப்பாவி பொதுமக்கள் தான். மொட்ட நவாஸ் இப்படி ஆகிறதுக்கு காரணம் அவன் சின்ன வயசில் பார்த்த விஷயங்களா இல்லை போதை பழக்கங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.